தேர்தல் செலவுக்கு லாட்டரி அதிபரிடம் Congress திமுக பணம் பெறவில்லையா என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், புதுச்சேரி காமராஜ் நகர் தொகுதியை சேர்ந்த அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் நான் உட்பட ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம் என்றார். இந்த நிகழ்ச்சி தொடர்பாக புதுச்சேரியை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களின் சுயலாபத்துக்காகவும் பெருமைக்காகவும் தங்கள் தலைமையை கலந்து ஆலோசிக்காமல் தாந்தோன்றித்தனமாக பேசி வருகின்றனர் என்ற அவர், Congress திமுக ஆகிய கட்சிகள் ஜான்குமார் தொடர்பாகவும் தொகுதி விழாவில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாகவும் விமர்சித்து வருகின்றனர். கடந்த கால தேர்தலின் போது இப்பொழுது விமர்சனம் செய்து வருவது அரசியல் கட்சிகளுக்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் பல கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக தேர்தல் பத்திரம் மூலம் வழங்கியுள்ளார். இதை மறந்து சிறுபிள்ளைத்தனமாக பேச வேண்டாம் என்றார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நரிதந்திரத்தை பயன்படுத்தி அமைச்சர் பதவி தருவதாக ஆசை காட்டி ஜான்குமாரை ஏமாற்றியுள்ளார். அவர் கொல்லைப்புறமாக முதலமைச்சர் பதவியில் அமர்ந்ததாகவும், இப்படி ஏமாற்றி முதலமைச்சர் பதவியில் அமர்ந்த நாராயணசாமி கொச்சையான வார்த்தைகளால் விமர்சிப்பது வேடிக்கையாக உள்ளது எனவும் கூறினார்.